கனவுல கூட நினைக்காத ஒரு விஷயம் எனக்கு நடந்திருக்குப்பா அப்படின்றத வந்து பொதுவாக எல்லாருமே சொல்லுவோம்ல, அதே தான் நானும் பல பல விஷயங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அதில் முக்கியமான ஒரு விஷயமா இந்த விஷயத்தை நான் இன்றைக்கி உங்ககிட்ட நான் சொல்ல போகிறேன் நான். ஸோ அதாவது எனக்கு வந்து வெளிநாட்டுக்கு வரணும் அப்படின்றத வந்து ஒரு ஸ்டேஜில் ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டுச்சு. எனக்கு ஒரு வழி கிடையாது அப்படின்ற ஒரு நிர்பந்தம் தான் உண்மை தான். அதுக்கப்புறம் தான் நம்ம முயற்சியை எடுத்தோம். ஸோ அந்த முயற்சியில் நமக்கு கிடைச்ச ஒரு நாடு தான் வந்து லண்டன். இந்த லண்டனுக்கு வந்து நாங்கள் எடுத்துக்கிட்ட டைம் டியூரேஷன்றது வந்து ஒரு வருஷம். நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். நான் உள்ளே வந்ததுக்கப்புறம் இவ்வளோ நாள் நம்ம வந்து வெயிட் பண்ணியிருக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்ற ஒரு தகவல் தெரிஞ்சதுக்கப்புறம் இதே ஒரு சில நபர்கள் சொல்ல ஆரம்பிக்கும் போது யூடியூப் சேனல் மூலிமா சொல்லாமே அப்படின்ற ஒரு எண்ணங்கள் வந்து நண்பர்கள் மூலிமா கிடைச்சது தான். அதுக்கப்புறம் யூடியூப் சேனல் நம்ம கிரியேட் பண்ணோம். யூடியூப் சேனல் கிரியேட் பண்ணதுக்கப்புறம் வெளிநாட்டு வேலை தகவலை சொல்ல ஆரம்பிச்சதுக்கப்புறம் இதுக்கு தேவையான ப்ராசஸ் பண்ணுறதுக்காகவே வந்து நம்ம வந்து வெப்சைட்டை வந்து கிரியேட் பண்ணோம். அதுவும் உங்களால தான் கிரியேட் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்கு நம்ம சொன்ன ப்ராசஸ் மூலியமாக போன நபர்கள் வந்து போனது உங்களுக்கு தெரியும். அவங்ககிட்ட நம்ம நேர்காணல் எடுத்தது உங்களுக்கு வந்து தெரியும். அதுக்கப்புறம் நம்ம சேனலில் வெளிநாட்டிலேருந்து நம்மகிட்ட கான்டாக்ட் பண்ணவங்க அவங்க சில நபர்களுக்கு வந்து வாய்ப்புகளை கொடுத்தாங்க, அதுவும் உங்களுக்கு தெரியும். ஒரு பொண்ணு ஹையஸ்ட்டாக 1,80,000 சேலரியில் போனதும் உங்களுக்கு தெரியும். அதுவும் நம்ம வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுலேருந்தே நம்ம வந்து என்டையர் ப்ராசஸ், அதாவது சிவி, கவர் லெட்டர் ரெடி பண்ணி தரதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வெப்சைட் கிரியேட் பண்ணுறதா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுத்த ஆதரவு தான். அதுக்கப்புறம் விசிட்டர் விசா, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு விஷயத்தை நம்ம ஆரம்பிச்சதுல அதுக்குள்ள என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம செய்ய முடியுமோ அது எல்லாமே ஒன் பை ஒன்னா செய்ய ஆரம்பிச்சுக்கிட்டே இருந்தோம். இதுக்கு எல்லாமே முக்கிய காரணம் நீங்கள் தான். இந்த இடத்துல விமர்சனத்தை சந்திக்காம நான் இந்த விஷயத்துக்கு செய்ய வரவே இல்லை. அந்த இடத்துல விமர்சனம் பண்ணவங்களுக்கு ஒரு நன்றியை சொல்லிடுறேன். ஏன்னா விமர்சனம் பண்ணும்போது நம்மளை வந்து நம்மளோட டார்கெட்டை வந்து மிஸ் பண்ணுறதுக்கு தான் அந்த விமர்சனம் நம்மளை வந்து டார்கெட் பண்ணும். அதுலேருந்து விலகி எந்த அளவுக்கு நம்ம போகணுமோ அந்த அளவுக்கு போனால் மட்டும்தான் நம்ம நினைச்சக்கூடிய விஷயங்களை செய்யவே முடியும். ஐயோ இவன் குறை சொல்கிறான், அவன் குறை சொல்கிறான், இவன் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கானேப்பா அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம நினைக்கிற விஷயங்கள் செய்யவே முடியாது. ஏன் விமர்சனம் பண்ணுறவங்களுக்கு ஒரு நன்றி சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம விமர்சனம் நம்மளை பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கே தெரியாமல் நமக்கு ஒரு நல்ல விஷயத்த பண்ணிட்டு போயிடுவாங்க. அதாவது இப்போ நான் ஒரு வேலை செய்கிறேன் அப்படின்னா அதில் ஏதாவது ஒரு தப்பு இருக்குது அப்படின்னா அது எனக்கு தெரியாது. ஏன்னா நான் செய்யும் போது எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னு நினச்சே செஞ்சுக்கிட்டே இருப்பேன். ஆனால் யாராவது ஒருத்தர் சுட்டி காட்டினா மட்டும் தான் நமக்கு தெரியும். அது மாதிரி தான் அந்த விமர்சனம் பண்ணுறவங்க அவங்களுக்கே தெரியாமல் நமக்கு ஒரு நல்லது பண்ணிடுவாங்க. அது மாதிரி வந்து நமக்கு எந்த விஷயத்தை அவங்க வந்து நம்ம தெரியாத ஒரு விஷயத்தை அந்த இடத்துல சொல்கிறாங்களோ அந்த விஷயத்தை நம்ம வந்து எடுத்துக்கணும். அது மாதிரி பல விஷயங்கள் நான் எடுத்திருக்கேன். அதனால தான் உங்களுக்கு நன்றி நான் உங்களுக்கு இந்த இடத்துல வந்து பதிவு பண்ணுறேன். ஓகே, இந்த இடத்துல மீண்டும் உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு நன்றி சொல்லிடுறேன். ஏன்னா இன்னைக்கு இந்த mobileapp வந்து நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் நம்ம வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு முக்கிய காரணமாக இருந்தது, ஆதரவு கொடுத்தது எல்லாமே நீங்கள் தான். இந்த இடத்துல என்னோட டீம் சார்பாகவும் உங்கள் எல்லாத்துக்குமே வந்து மனப்பூர்வமான வாழ்த்துக்களையும் நன்றியும் நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன் நான்.
ஏன்னா இந்த விஷயம் சாதாரண விஷயம் கிடையாது. அதனால தான் வந்து நான் சொல்கிறேன், சின்னவங்களா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும், ஏன்னா உங்கள் அன்பு ஆதரவும் கொடுத்தனால தான் இந்த விஷயத்தை எங்களால் சரி செய்ய முடிஞ்சது. அதனால உங்கள் அன்புக்கும் ஒரு வாழ்த்துக்கள், நன்றிகளை நான் மீண்டும் ஒரு தடவை பதிவு பண்ணிக்கிறேன். நான் இந்த மொபைல் ஆப்பில் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்றத வந்து நான் சொல்கிறேன். நான் ஃபர்ஸ்ட் வந்து வழக்கம் போல் நம்ம வந்து வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்கான தகவல் கிடைக்கக்கூடிய லிங்க் எல்லாமே அதிலே வந்து உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். இந்த லிங்கை வந்து எப்படி யூஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதை தாண்டி வேலை கொடுக்குறவங்க வேலை தேடுறவங்களை தாண்டி Business பண்ணுறவங்களுக்கும் இதில் ஒரு ஆப்ஷன்ஸ் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சினிமா சம்மந்தமான தகவல் தெரியணும், ஆன்மீக சம்மந்தமான தகவல் தெரியணும், நாட்டு நடப்பு என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியணும், உலக நாட்டில் என்ன நடந்துட்டு இருக்குன்றது தெரியணும், ஸ்போர்ட்ஸை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும், புதுசாக என்ன கார் வந்திருக்கு, பைக் வந்திருக்கு, இதை பற்றி தெரியணும் அப்படின்னா இவங்க எல்லாரும் ஒரு ஒரு டார்கெட்டை செட் பண்ணி இருக்கக்கூடிய ஆடியன்ஸுக்கும் இந்த மொபைல் ஆப்பில் வந்து எல்லாத்துக்கும் தேவையான தகவல் வந்து இருக்கு. நீங்கள் எனக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்புலாம் வேண்டாங்க, சினிமா நியூஸ் மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சா நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். ஆன்மீகம் மட்டும் எனக்கு படிக்கிறதுக்கு நல்ல நியூஸ் கிடைச்சா போதும்னு நினச்சா நீங்கள் பார்த்துக்கலாம். உலக தகவல் மட்டும் எனக்கு தெரியும்னு நினச்சாலும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். எனக்கு காரில் ரொம்ப கிரேஸாக இருக்குது, பைக்கில் ரொம்ப கிரேஸாக இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும் இந்த ஆப் யூஸ் பண்ணுறதுனால யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மல்டி ஆப்ஸ் போய் நீங்கள் போய் உங்கள் மொபைல் ஆப்பில் இன்ஸ்டால் பண்ணாமல் எங்கள் ஒரே மொபைல் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். அது இல்லாமல் வியாபாரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பெனிஃபிட்லாம் இருக்குது, என்ன ஆஃபர் கொடுத்துருக்காங்க தெரியணும், என் லோக்கலில் இருக்கக்கூடிய ஒரு பர்சன் டிரைவர் எனக்கு வேணும், எனக்கு வந்து ஒரு சர்வீஸ் பண்ணக்கூடிய ஒரு பர்சன் வேணும்னாலும் நீங்கள் அதிலே போய் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ட்ராவல் பண்ணிட்டு இருக்கப்பா போகிற இடத்துல ஏதாவது ஒரு ஹோட்டல் இருந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கணும், எனக்கு சாப்பாடு வேணும்னு நினச்சிங்கனாலும் அதிலே நீங்கள் வந்து பார்த்து டவுன்லோட் பண்ணி பார்த்து நீங்கள் வந்து அக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து இதில் இருக்குது. நான் அப்படியே வந்து உங்களுக்கு வந்து இந்த மொபைல் ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணி அதை எப்படி நம்ம வந்து எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றது எல்லாமே நான் லைவாக டெமோ கொடுத்துறேன். நான் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி நீங்களும் ப்ராசஸ் வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஸோ நிகழ்ச்சிக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி அன்பு உறவுகளுக்கு நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே. அதாவது இந்த மொபைல் ஆப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிரியேட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம பிஸ்னஸுக்காக வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காகவும் வந்து வாட்ஸ்அப் சேனல் வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். அதாவது ஆதாம் ஃபியூச்சர் லிமிடெட் அப்படின்ற ஒரு நேம்லேயே வந்து நம்ம வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்கான ஒரு குழு வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வந்து நான் கொடுத்துட்றேன். அதில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு சம்மந்தமான தகவல் எல்லாமே நம்ம வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கோம். ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா Business பண்ணுறவங்களுக்காகவே tamilnadu முழுவதும் கிரியேட் பண்ணி ஒரு டேட்டா மைண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்ஸ்அப் சேனல் கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் விருப்பம் இருக்கவங்க அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மாவட்ட வாரியாக வந்து வாட்ஸ்அப் குரூப் வந்து நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த சேனல்லையும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அதில் ஜாயின் பண்ணுறவங்க உங்களோட சம்மந்தமான தகவலை வந்து நீங்கள் வந்து ஈஸியாக ஷேர் பண்ணிக்கலாம். எந்த விதமான சார்ஜஸும் கிடையாது, ஃப்ரீயாகவே நம்ம வந்து பண்ண சொல்லியிருக்கோம். ஸோ எல்லாருமே நீங்கள் வந்து உங்கள் தகவலை வந்து ஷேர் பண்ணிக்கலாம். சில பேர்லாம் வந்து நான் வந்து டேக்ஸ் ஆஃபீஸ் ரன் பண்ணிட்டு இருக்கேன், இன்சூரன்ஸ் நான் பண்ணிட்டு இருக்கேன், பைக் சர்வீஸ் பண்ணுறேன் அப்படின்ற தகவல்லாம் வந்து இப்போ நாங்கள் அப்டேட் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே நீங்கள் கொடுத்தது தான். நீங்கள் அதில் ஈஸியாகவே நீங்கள் வந்து அக்சஸ் பண்ணிக்கலாம், ஃப்ரீயாகவும் பண்ணிக்கலாம். இதுக்காகவே செப்பரேட்டாக நம்ம வந்து ஒரு கான்டாக்ட் நம்பர் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அவங்களும் அந்த பர்பஸ்க்காக மட்டும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கிங்க. ஓகே, இந்த மொபைல் ஆப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பல விஷயங்கள் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இதில் Business ஒரு விஷயத்தை நம்ம கொடுத்துருக்கோம். இதை வந்து Namakkal to London Data Minds அப்படின்ற சேனலில் வந்து நான் டீட்டெயில்டாக அந்த டாப்பிக்கை அதில் நான் பதிவு பண்ணிடுறேன். ஏன்னா இதில் உங்களுக்கு தேவை இருக்காது. ஸோ இதில் பொதுவாக வந்து நம்ம வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்கு தேவையான லிங்க்கை வந்து நம்ம தேடுவோம். அதாவது நான் வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் பர்சனாக இருக்கேன், ஒரு பிளம்பராக இருக்கேன், ஒரு டிரைவராக இருக்கேன், எனக்கு வந்து கரெக்டாக லிங்க் எடுத்து தேடி அப்டேட் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இனி இதை ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு ஆல்ரெடி நம்ம வந்து வெப்சைட்டும் நம்ம கொடுத்துருக்கோம், அதுலேயும் நம்ம அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். பட் அதை தாண்டி இதில் இன்னமும் ஈஸியாக நீங்கள் அக்சஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் நிறைய நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நீங்கள் இந்த ஆப்பை நினச்ச உடனே போயிட்டு நீங்கள் வந்து ஒரு 10 லிங்க்ல அப்ளை பண்ணலாம்னு நினச்சா பண்ண முடியாது. ரிஸ்ட்ரிக்ஷன்ஸ் நம்ம பண்ணியிருக்கோம். ஏன்னா நீங்கள் 10 அப்ளிகேஷன்ஸ் லாகின் பண்ணுறதுனால உங்களுக்கு வேலை கிடைக்கும்னு நினச்சாலும் கிடைக்காது பிரதர். நீங்கள் ஒரே ஒரு ஜாப் வெப்சைட்டில் போயிட்டு ஒரு லிங்க்குக்கு எடுத்து அந்த லிங்க்குக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம சிவியில் ஃபில்ஃபில் பண்ணி அப்ளை பண்ணாவே போதும். நமக்கு தேவையான ஆப்ஷன்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ரொம்ப அதிகம். நீங்கள் ஒரு 10 இது பண்ணுறேன், 20 இது பண்ணுறேன் அப்படின்றனால நமக்கு வேலை கிடைச்சிடும்னு நினச்சா இந்நேரம் வந்து எல்லாருமே வெளிநாட்டில் தான் இருந்திருப்போம், இங்கே யாருமே இருந்திருக்க மாட்டோம். சரிங்களா? அதனால் அந்த தப்பை பண்ணாதீங்க. ஒரே ஒரு அப்ளிகேஷன்ஸ் லாகின் பண்ணுறனாலும் கிறிஸ்டல் கிளியராக நீங்கள் பண்ணுங்க, நமக்கு தேவையான பெனிஃபிட் வந்து நமக்கு வந்து கிடைச்சிடும். ஸோ இப்போ நான் ஆப்பை ஓப்பன் பண்ணி ஒவ்வொன்றா நான் காட்டிடுறேன், நீங்கள் பாருங்கள். ஸோ இந்த வாய்ப்பை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிங்க.
ஸோ அந்த மொபைல் ஆப்பை வந்து நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம். Namakkal To London. உங்ககிட்ட வந்து ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறேன். அதாவது இது வந்து புதுசாக நாங்கள் கிரியேட் பண்ண ஒரு மொபைல் ஆப். இந்த மொபைல் ஆப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது மிஸ்டேக் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். அதனால இந்த ஆப்பில் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் உங்கள் கண்ணுக்கு ஏதாவது ஒரு மிஸ்டேக் தெரியுது அப்படின்னா அதை எங்களுக்கு நீங்கள் பாயிண்ட் அவுட் பண்ணீங்க அப்படின்னா, எங்கள் டீமுக்கு நீங்கள் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா அந்த மிஸ்டேக்கை வந்து நாங்கள் வந்து எரர் ஃப்ரீயாக கொண்டு வரதுக்கான ஸ்டெப்ஸை வந்து இமீடியட்டாக வந்து நாங்கள் எடுப்போம். டெஃபினட்டாக இதில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்றத இந்த இடத்துல நான் சொல்லிடுறேன். நான் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கிறிஸ்டல் கிளியராக நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ எங்கள் கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் உங்கள் கண்ணுக்கு பட்டுச்சு அப்படின்னா அதை எங்கள் நாலேஜுக்கு கொண்டு வந்தீங்கன்னா நாங்கள் வந்து அதை சரி செய்யறதுக்கு தயாராக இருக்கோம் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். ஓகே, இந்த மொபைல் ஆப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இது வந்து ஃப்ரண்ட் பேஜ். ஸோ இந்த ஃப்ரண்ட் பேஜில் ஃபர்ஸ்ட் ஒரு 4 டாபிக் கொடுத்துருக்கோம். உங்களோட ஜாப் வந்து மேட்ச் பண்ணுறது, பையிங் அண்ட் செல்லிங் ஆன market, find nearby service, read latest blogs. இந்த 4 கேட்டகரியில் உங்களுக்கு தேவையான விஷயங்கள் கிடைச்சிடும். Upload your resume. Resume வந்து நாங்கள் சொல்கிற வரலும் நீங்கள் அப்லோட் பண்ண வேண்டாம். சொன்னதுக்கப்புறம் நீங்கள் அப்லோட் பண்ணி வைக்கலாம் நீங்கள். ஏன்னா நீங்கள் ரேண்டமாக நீங்கள் அப்லோட் பண்ணுறதுனால எந்த யூஸும் இல்லை. ஸோ நாங்கள் சொல்லும் போது நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து jobs நீங்கள் வந்து கிளிக் பண்ணுறீங்க அப்படின்னா இது நீங்கள் கிளிக் பண்ணதுக்கப்புறம் உள்ளே இந்த மாதிரி வரும். ஸோ இதில் இந்த கேட்டகரியில் வந்து நீங்கள் என்ன கேட்டகரி வேணுமோ அதை இந்த கேட்டகரியில் இந்த சர்ச் பாக்ஸில் போயிட்டு நீங்கள் வந்து டைப் பண்ணீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு தேவையான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்றத வந்து உங்களுக்கு டிஸ்பிளே வந்து காட்டும். இப்போ நம்ம லேபர்னு கொடுத்தோம் அப்படின்னா லேபர் கேட்டகரியில் வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே வரும். இந்த கேட்டகரி நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஸோ லேபர் அப்படின்ற ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. ஸோ இதில் நீங்கள் வந்து இந்த ஆப்ஷன்ஸை கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு தேவையான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கக்கூடிய லிஸ்ட் எல்லாமே வரும். அதே மாதிரி ஒவ்வொரு கேட்டகரியும் நாங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இப்போ எல்லாமே இதில் வந்து ஒர்க் நடந்துக்கிட்டே இருக்கு. அதனால நீங்கள் வந்து இப்போ நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து நீங்கள் கேட்ட jobs இல்லை அப்படின்னாலும் அதை எங்கள் நாலேஜ் கொண்டு வாங்க.
இல்லை நீங்கள் எதிர்பார்க்குற ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி லிஸ்ட்டு ரொம்ப கம்மியாக இருந்தாலும் எங்கள் நாலேஜ் கொண்டு வாங்க. நீங்கள் எது கொண்டு வந்தாலும் அது உடனே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இந்த இடத்துல வந்து ஆட் பண்ணுறதுக்கான எல்லா பாசிபிலிட்டிஸும் எங்ககிட்ட இருக்குது, நாங்கள் பண்ணி கொடுத்துறோம். ஸோ இப்போ லேபர் அப்படின்றதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா லேபர்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அடுத்து வந்து ஹார்ட் கேரியர் லேபர் அப்படின்றது ஒன்று இருக்குது. ஃபுல் டைமா ஆஃப் டைம் நான் எந்த டைமில் நீங்கள் ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படின்றதும் இருக்குது. ஏன்னா இந்த ஆப்பில் வந்து நீங்கள் லோக்கலில் இப்போ லண்டனில் இருக்கீங்கன்னா லண்டனில் இருக்கவங்க லோக்கலில் இருக்கவங்க வந்து பார்ட் டைமாக ஒர்க் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஸோ அதனால் அதையும் நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் வந்து நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். நம்ம இப்போ லேபர் கிரியேட் பண்ணீங்க அப்படின்னா ஸோ இதில் ஜாப் டிஸ்கிரிப்ஷன்ஸ் வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். என்னென்ன வந்து இந்த வேலைக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றது எங்கே இந்த கொடுத்துருக்கான், ஃபுல் டைமாக பார்ட் டைமாக எவ்வளோ வந்து உங்களுக்கு கொடுப்பான், எவ்வளோ ஹவர்ஸ் கொடுப்பான் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம வந்து இதில் கொடுத்துருக்கோம். ஸோ இதில் வந்து இப்போ நான் காட்டிட்டு இருக்கிறதுல வந்து ஜாப் எக்ஸ்பீரியன்ஸ் காட்டுது அப்படின்னா நாங்கள் ஆல்ரெடி அப்டேட் பண்ணோம். ஸோ 24 நவம்பரோட இது முடிஞ்சிருச்சு. பட் நோ ப்ராப்ளம். இதில் வந்து எப்படின்னா அந்த அப்ளிகேஷனோட டைமும் நம்ம கொடுத்துருப்போம். ஸோ அதுக்குள்ளே நீங்கள் ப்ராசஸ் பண்ணிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அது இந்த மாதிரி எக்ஸ்பீரியட் அப்படின்றதான் வந்து காட்டும். நோ ப்ராப்ளம், நாங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஒரி பண்ணோட அவசியமே கிடையாது. நம்பர் ஆஃப் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இது பாருங்க, இது எப்போ வந்து எக்ஸ்பைரி ஆகுது அப்படின்னா 1 நவம்பரில் வந்து எக்ஸ்பைரி ஆகுது. ஸோ இதுலேயே அதே மாதிரி தான் எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணி இதில் வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதை ஈஸியாக நீங்கள் வந்து அக்சஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம், எந்த டவுட்டுமே வந்து கிடையாது. ஸோ என்டையர் கேட்டகரிஸும் நாங்கள் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் என் நம்பர் ஆஃப் கேட்டகரிஸ் வந்து இதில் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் அதை பற்றி ஒரி பண்ண வேண்டிய அவசியமே வந்து கிடையாது. ஸோ எல்லா கேட்டகரிஸுமே இதில் வந்து இருக்குது. அதே மாதிரி பை அண்ட் செல்லிங் அப்படின்னா நீங்கள் மொபைல் விற்கலாம், லேப்டாப் இருக்கீங்க, டிஷர்ட் சேல்ஸ் பண்ணுறீங்க, ஒரு வெஜிடபிள்ஸை சேல்ஸ் பண்ணுறீங்க, எதை சேல்ஸ் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் இதில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து நியர்பை சர்வீஸ், இப்போ நியர்பை சர்வீஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நியர்பையே வந்து 8500 காட்டுது. ஸோ ஏன்னா நான் இருக்க இடம் அந்த மாதிரி. ஸோ எனக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பென்சர் மொபைல் அசசரிஸ்ன்றது ஒரு 8550 கிலோமீட்டர் இருக்குன்னு காட்டுது. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய லொக்கேஷனில் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நியர்பை காட்டுறது மட்டும் இல்லாமல் உங்களோட அந்த சேட்டலைட் மேப்பும் வந்து உங்களுக்கு வந்து இதில் வந்து காட்டிடும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக நீங்கள் வந்து போய் கிறிஸ்டல் கிளியராக அதை வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ பாருங்க, நான் கிளிக் பண்ணேன், இவர் எங்கே இருக்கான்ற மேப் முதற்கொண்டு வருது. ஸோ இந்த மேப்பை வியூ பண்ணி என்னால் பார்க்க முடியுது பார்த்தீங்களா. ஸோ இந்த அளவுக்கு நம்ம வந்து ரொம்ப கிளியராக வந்து நான் உங்களுக்கு வெப்சைட் வந்து நம்ம கிரியேட் பண்ணோம், சாரி mobileapp வந்து நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி பிளாக்ல போனீங்க அப்படின்னா இதில் வந்து பாருங்க. ஸோ உங்களுக்கு கார்லாம் பிடிக்கும், பைக் பிடிக்கும், நான் எப்பயுமே புதுசாக வாங்குவேன், அதை பற்றி அப்டேட் எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இதில் அப்டேட்ஸ் வந்து நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் இதையும் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு நம்பர் ஆஃப் அப்டேட்ஸ் வந்து இன்னும் ஃப்ரீக்வெண்ட்டாக வர ஆரம்பிச்சிடும். அடுத்து வந்து சினிமாவில் எனக்கு வந்து ரொம்ப அதிக இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா சினிமா சம்மந்தமான தகவல் எல்லாமே இதில் வந்து நாங்கள் வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து பார்த்து வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ என்ன அப்டேட்ஸ் வேணுமானாலும் சினிமா ரிலேட்டடாக அதில் இருக்கும், பார்த்துக்கலாம். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க அப்படின்னா நீங்களும் இதில் வந்து பார்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அப்டேட்ஸ் எல்லாமே இதில் வந்து கொடுத்துருவோம். அதே மாதிரி ஸ்போர்ட்ஸில் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா நீங்கள் அதை பற்றி சம்மந்தமான தகவல் எல்லாமே இதில் வந்து பார்த்துக்கலாம். அதுலேயும் இதில் வந்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வேர்ல்டு வைடாக என்ன மாதிரியான அப்டேட்ஸ்லாம் இருக்குது, என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதையும் நம்ம வந்து இதில் வந்து நம்ம வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சில காலம் வந்து நாங்கள் ஆட் பண்ணுறோம். ஸோ அப்கமிங் டேஸில் நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடல என்னென்ன இருக்குது அப்படின்றது. ஸோ இங்கே மேலே கிளிக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கீழே நாங்கள் வந்து ஆப்ஷன்ஸ் வந்து நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த மொபைல் ஆப்பில் வந்து ஸோ நீங்கள் கீழே வந்து இன்னொரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம் பாருங்க. Home care, hair designer, labour, IT, traders, administrator, organisation, இது எல்லாமே வந்து அதற்கான ஆப்ஷன்ஸ் இருக்கா அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? இதை கிளிக் பண்ணால் போதும், ஆட்டோமேட்டிக்காக என்னென்ன ஆப்ஷன்ஸ் அது ரிலேட்டடாக இருக்குது அப்படின்றத வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இது சில இதெல்லாம் எக்ஸ்பீரி ஆயிடுச்சு, ஏன்னா நாங்கள் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அப்டேட் பண்ண ஆரம்பிச்சோம். அதனால அந்த டேட் வந்து மிஸ்மேட்ச் ஆகிறதுனால வந்து மிஸ்மேட்ச்ன்றது எது சொல்கிறேன்னா, இப்போ இன்னைக்கு டேட்டுக்குள்ள நீங்கள் அப்ளை பண்ணணும்னா நாளைக்கு பார்த்தீங்கன்னா அது எக்ஸ்பீரியன்ஸ் காட்டும். பட் அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு வரும். உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி தரக்கூடிய ஜாப் லிஸ்ட் இதில் இல்லைன்னா இம்மிடியட்டாக எங்களுக்கு வந்து நாலேஜுக்கு அப்டேட் பண்ணுங்க. ஸோ என்ன கேட்டகரியில் இல்லைன்னு சொல்றீங்களோ அந்த கேட்டகரி டீட்டெயில்ஸே நாங்கள் வந்து கொடுக்கறதுக்கு வந்து நாங்கள் வந்து தயாராக வந்து இருக்கோம். ஸோ நீங்கள் வந்து எந்த jobs நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தாலும் அது ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்கே இருக்கோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி டீட்டெயில்ஸ் வந்து கிறிஸ்டல் கிளியராக நாங்கள் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், எந்த டவுட்டுமே இல்லை, ரொம்ப ஈஸியாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். சரிங்களா? ஸோ எந்த டீட்டெயில்ஸ் வேணாலும் இதில் வந்து பார்த்துக்கலாம். ஸோ அதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். இதில் ஏதாவது இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் கரெக்டாக இருக்குது அப்படின்னா இம்மிடியட்டாக அதுக்கான ஆப்ஷன்ஸ் நாங்கள் கிரியேட் பண்ணி நம்ம வந்து கொடுத்துருவோம். நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நர்ஸ் ஜாப்னா நர்ஸுக்கு எவ்வளோ சேலரி, என்ன ஜாப் டிஸ்கிரிப்ஷன்ஸ், எல்லா டீட்டெயில்ஸும் A to Z வந்து கிறிஸ்டல் கிளியராக நாங்கள் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிங்க. இதை ஹைட் பண்ணி வச்சிருப்போம். இதுக்கு சில டிப்ஸ் கொடுப்போம். அந்த டிப்ஸ் பேஸ் பண்ணி இந்த லிங்கை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இந்த மொபைல் ஆப்பை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. ஸோ உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துக்கலாம். நீங்கள் ஏதாவது ஆடு கொடுக்கணும்னு நினச்சா கொடுக்கலாம். அதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து இதில் இருக்குது. அதே மாதிரி ஸ்டடி விசா வேணும்னாலும் இருக்குது. அது இதில் வந்து ஆட் பண்ணல. அப்கமிங் டேஸில் அதையும் நாங்கள் வந்து ஆட் பண்ணிடுவோம். ஸோ எல்லாமே நாங்கள் பண்ணிட்டோம். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. இது உங்களுக்காகவே உருவாக்கப்பட்டதுன்றதை வந்து மனசில் வச்சுக்கோங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு தேவையான தகவல் கிடைக்கிறது எது எது இல்லைன்னு சொல்கிறீங்களா, நீங்கள் எதிர்பார்த்த தகவல் இல்லாத விஷயங்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா எங்கள் நாலேஜ் கொண்டு வந்து இமீடியட்டாக அதை நாங்கள் கிரியேட் பண்ணி கொடுத்துட்றோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் சொன்ன தகவல் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஸோ ரொம்ப நாள் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் இப்போ நாங்கள் கொண்டு வந்துட்டோம். ஸோ இது யூஸ் பண்ணிக்கிங்க. ஸோ இந்த விஷயத்தை வந்து எந்த அளவுக்கு கிளியராக நீங்கள் பயன்படுத்திக்க முடியுமோ பயன்படுத்திங்க. எந்த அளவுக்கு உதவி நாங்கள் செய்ய முடியுமோ செய்யறோம். எதாக இருந்தாலும் எங்கள் டீமை வந்து நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான தகவலை நாங்கள் வந்து கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கும். ஸோ இதே மாதிரி வரக்கூடிய நாட்களில் சுவாரஸ்யமான வேலைவாய்ப்பு சம்பந்தமான தகவலுடன் நான் வந்து உங்களை சந்திக்கும் வரை இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. நன்றி, வணக்கம்.